இந்த விஷேடமாக நீங்கள் மண்ணெண்ணெய் சம்பந்தமாக குறிப்பாக பேசுகின்ற போது மண்ணெண்ணெய் மானியத்தை கடந்த காலங்களில் நிறுத்தப்பட்டிருந்தது. அதன் பிறகு நாங்கள் ஆட்சிக்கு வந்ததன் பிறகு விசேடமாக கௌரவ எங்களுடைய ஜனாதிபதி ஆனதன் பிறகு நாங்கள் வேகமாக துரிதமாக அந்த நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருந்தோம். அப்போ அதற்கு ஏற்ற வகையில் விசேடமாக உள்ளூர் மீன்பிடி தொழிலில் டீசல் எரிபொருள் பயன்படுத்தும் 5750 படகுகளுக்கு மண்ணெண்ணெய் எரிபொருளாக பயன்படுத்தும் 27,530 படகுகளும் உள்ளன. கூடுதலாக பாரம்பரிய படகுகள் போன்ற உள்ளிட்ட எரிபொருள் பயன்படுத்தப்படாத, அதே நேரத்தில் இயந்திரங்களை பயன்படுத்தப்படாத சுமார் 17,000 சிறிய படகுகளும் இருக்கின்றது. அப்போ இந்த வகையில் அப்போ இந்த அதே போன்று இந்த மீன்பிடி தொழிலில் நேரடியாக ஈடுபடுகின்றவங்க எண்ணிக்கை தோராயமாக, அதாவது ஒரு குத்து மதிப்பாக 2 லட்சத்துக்கு அதிகமானவர்கள் இந்த மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்றார்கள்.
டீசல் பெட்ரோல் மானியம் எல்லாருக்கும் வழங்கப்பட்டது. என்னடா முதல் இந்த போன மாதம் வந்து குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் வழங்கப்பட்டது, மற்ற ஆட்களுக்கு கிடைக்கலன்ற ஒரு குறை இருந்தது. இப்போ அது நிறைவு செய்யப்பட்டிருக்கா? அந்த மானியம் எல்லாருக்கும் சமனாக கொடுக்கப்பட்டிருக்கா?
நன்றி. டீசல் மானியம், அதாவது எரிபொருள் மானியம் தற்போது வழங்குவது நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் முன்பு வழங்கிய உதவி திட்டங்கள் தொடர்கின்றது. முன்பு வழங்கியவர்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியாது இருக்கின்றவர்கள் பல்வேறு அதாவது அவர்களுடைய முறைப்பாடுகள் வந்திருக்கின்றது. முறைப்பாடுகள் அவர்களுடைய வங்கி கணக்கை சரியான முறையில் தெரிவிக்காமை, அல்லது அவர்களுடைய விலாசம், அல்லது அவர்களுக்கான சரியான முறையில் தகவல்களை பெற்றுக் கொடுக்க முடியாததன் காரணமாக பலருக்கு கடந்த காலங்களில் நாங்கள் வழங்கிய எரிபொருள் உதவிகள் அவர்களுக்கு பெறப்படாமல் இருக்கின்றது. அந்த தகவல்களை எங்களுக்கு மீள பெற்றுக் கொடுப்பார்களாக இருந்தால் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், அங்கே இருக்கின்ற ஏடிஏ, எஃப்ஐஓ, எஃப்ஐ எல்லோருக்கும் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், அந்த தகவல்களை சரியான முறையில் பெற்றுக் கொடுங்கள். பெற்றுக் கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் அந்த உதவியினை மீள பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.